Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் vatha kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு நம்ம இதில் ஒரு மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு ஹீட்டை உண்டு பண்ணும். இந்த ஹீட்டை தணிச்சிரும். இந்த நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கையில் நம்ம வெந்தயமும் போட்டிருக்கோம். வெந்தயமும் உடல் சூட்டை தணிக்கும். சோம்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா செவந்து வரட்டும். நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கெல்லாம் வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை ஒரு நூறு கிராம் அளவு சேர்த்துருக்கேன். பூண்டை கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இந்த குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கல்யாண வீட்டிலலாம் வச்சுருக்க vatha kulambu மாதிரி இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா வதங்கி இந்த வெங்காயம்லாம் தனித்தனியாக கலண்டு வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். நார்மல் சைஸ்னால் ஒரு நாலு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இதோட உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம பார்த்துக்கிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுருவோம். கொஞ்சம் மூடி வச்சா சீக்கிரமே அந்த தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இந்த கரண்டியாலேயே கொஞ்சம் மசச்சு விட்டுக்கலாம் தக்காளியை. நல்லா மசிஞ்சு கரைஞ்சிருச்சு தக்காளி நல்லா. நான் இன்றைக்கி குழம்பு தூள் தான் சேர்க்க போகிறேன். குழம்பு தூளில் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். குழம்புத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாடை போக. நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம்னா குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன்னா. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். vatha kulambu ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் தலை தலைன்னு வச்சாதான் அது போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். புளி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு உப்பும் பத்தலை, உப்பு சேர்த்துக்குவோம். இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன்.
இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா தர தரன்னு கொதிக்க பாருங்க, கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம சுண்டை வத்தலை லாஸ்ட்டாக தான் நம்ம வறுத்து போட போகிறோம். இப்போ sunda vathal வறுத்து போட்டுக்கலாம். குழம்புல குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக sunda vathal வறுத்து போடையில் அது நல்லாயிருக்கும் சாப்பிடையில். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடையில் ப பல்லில் கடிப்படையில் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. நீங்கள் இந்த மாதிரி லாஸ்ட்டாக வறுத்து குழம்புல போட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போகும். அப்புறம் அது மாதிரியே செய்ய செய்ய ஆரம்பிச்சிருவீங்க நீங்களும். இதில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வருங்க. இந்த ஸ்டவ் எனக்கு கொஞ்சம் தான் எரியுது, அதனால் நான் ஹையில் வச்சுருக்கேன். நீங்கள் சிம்மில் வச்சே வருங்க. சிம்மில் வச்சு வறுக்கையில் தான் நல்லா வறுபடும். ஹையில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சோம்னாக்கா உள்ளுக்குள்ளெல்லாம் வறுபடாமல் மேலே மட்டும் கலர் மாறிடும். வறுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்புல தூக்கி ஊற்றிக்கலாம். அப்படியே அப்படியே எண்ணெயோடையே ஊற்றிக்கோங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். இந்த கொஞ்சம் வெல்லம் போடையில் சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கோங்க போதும். வெல்லம் போடையில் காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் அளவாக சைஸ் சம அளவில் எடுத்து கொடுக்கும்.
இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்து, உப்பு எல்லாமே கலந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. நன்றிங்க.